வாங்க இன்னைக்கு sornam Kitchenல கோதுமை மாவு வச்சு ஒரு ட்ரை லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நெய் மட்டும்தான் வச்சு செய்ய போகிறோம், தண்ணியெல்லாம் ஊற்றுறது இல்லை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
3 டம்ளர் மாவு எடுத்துருக்கிறேன். இது 3 டம்ளர் மாவுக்கு 1.5 டம்ளர் சர்க்கரை போடணும். எதில் அளக்கிறோமோ அதுலேயே சர்க்கரையும் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரில் எடுத்தாலும் சரி, ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் சர்க்கரை. இப்போ அந்த லட்டுக்கு போடுறதுக்கு
தேங்காய் ஒரு மூடி துருவி வச்சிருக்கிறேன்.
நீங்கள் தேங்காய் துருவியும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். இந்த நெய்யில் வறுத்து போடணும். நீங்கள் இப்படி கட் பண்ணியும் போட்டுக்கலாம், துருவியும் போட்டுக்கலாம். பாதாமும் துருவி வச்சுருக்கிறேன். இது நீங்கள் நைஸாக கத்திலையும் துருவிக்கலாம். இந்த வாழைக்காய் சீவுறதுல சீவி இருக்கிறேன். நீங்கள் கத்திலையுமே இந்த மாதிரி பொடி நீங்கள் பாதாம், பிஸ்தா, முந்திரி நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். வேர்க்கடலையும் கூட பொடிச்சு போட்டுக்கலாம். இது ஜாதிக்காய் இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் பொடி பண்ணுறதுக்காக 3 எடுத்து வச்சுருக்கிறேன். ஜாதிக்காய் பொடி தூள் பண்ணி இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நெய் வெது வெதுன்னு சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். பாலும் ஒரு வெது வெதுன்னு இருக்குது. இந்த நெய்யுக்குள்ளே கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம்.
ஒரு கொஞ்சமாக பால் கொஞ்சமாக நெய் ஊற்றி கலக்கி ஊற்றுறோம். ஊற்றி பிசைஞ்சிட்டு பத்தலினா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 2 ஸ்பூன் ஊற்றி, பால் 2 ஸ்பூன், நெய் 2 ஸ்பூன் ஊற்றி பிசைஞ்சு
இப்படியே நல்லா பிசைஞ்சிடலாம். குறைஞ்சது 7 மணி நேரம் இப்படியே நாம் நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடணும். நீங்கள் நைட்டே பிசைஞ்சு வச்சிங்கன்னா காலையில் வரைக்கும் மூடி வச்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நாம் ஒரே மாதிரி செய்யறதுக்கு இந்த கோதுமை லட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஃபஸ்ட்டு ஊற்றுறது பத்தில் 2 ஸ்பூன் நெய் 2 ஸ்பூன் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உங்களுக்கு அந்த உருண்டை சேர வரைக்கும் பிசைஞ்சுக்கலாம். அதிகமாக ஊற்ற வேண்டாம். இந்த நெய்யும் பாலும் ஊற்றுறதுனால அப்படியே குரண குரணையாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா கிரன்ச்சியாக இருக்குது, கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதுக்கு இந்த நெய்யும் பால் ஊற்றி பிசையிறது.
இன்னும் கொஞ்சம் இன்னொரு 2-3 ஸ்பூன் ஊற்றலாம்.
நெய்யும் பால் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுனதுனால இப்போ இந்த அளவுக்கு கட்டி வருது. ஆனால் இப்படி பொடிச்சு விட்டாலும் உதிரியாக உழுகணும். நாம் நாபி பிடிச்சோம்னா கட்டி ஆகணும், உதுத்தோம்னா உதிரியாக உழுகணும்.
இதைய நாம் நைட்டு பிசைஞ்சு வச்சோம்னா வெடியில் வரைக்கும் ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடணும்.
நைட்டு ஊற வச்ச மாவை இந்த மாதிரி சல்லடையில் சலிச்சாச்சு. கடைசியில் இந்த குரணையாக இருக்குது, இதை வந்து நல்லா அமுத்தி தேய்ச்சுட்றோணும். நைட்டு பிசைஞ்சு வச்ச மாவை இந்த மாதிரி ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம்.
சலிக்கும் போது இந்த குருணை குருணையாக இருக்குது, இதையும் கடைசியில் நல்லா கையில் இப்படி அமுத்தி தேய்ச்சி விட்டுறணும்.
பால் நெய் ஊற்றி பிசைஞ்சதுனால கட்டி கட்டியாக இருக்குது. அந்த கட்டி வந்ததை கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு அம்மியில் வச்சு அரை நுணுக்கி போட்டுடலாம்.
இந்த ஜல்லடை இந்த அளவுக்கு இருக்கணும், ஓல்ஸ் இந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும். அப்பதான் நல்லா குருணையாக உழுகு. நீங்கள் இது இல்லைன்னா அந்த நம்ம பூந்தி தேய்க்கிறோமில்லங்க, காரா பூந்தி லட்டுக்கு, அந்த தட்டை வச்சு அதில் தேய்ச்சிக்கலாம்.
பாருங்க, இப்போ ஸ்லோவிலேயே வறுத்துக்கலாம். இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வறுக்கணும். நல்லா கலர் மாறி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும்.
முக்கியமாக கெட்டி வானொலி எடுத்துக்கணும். அப்புறம் இன்னொன்று ஸ்லோவில் வறுக்கணும். இந்த வறுக்கிறது ஒன்று தான் முக்கியம். அப்புறம் எல்லாம் ஈஸியான வேலை. இப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, அடி பிடிக்கக்கூடாது, ஸ்லோவிலேயே வறுத்து எடுத்துக்கலாம்.
கலர் மாறி வந்துடுது, நல்லா வாசனை நல்லா வருது. அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறுட்டு. வானொலி அடுப்பில் வச்சு நெய் ஊற்றிக்கலாம். நெய் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். தேங்காய் போட்டுக்கலாம். நீங்கள் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம்.
பாதாம் முந்திரியெல்லாம் இது கூட போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம்.
சர்க்கரை பொடி பண்ணி எடுத்தாச்சு. இதில் இந்த மாதிரி துணிஞ்ச நெய் போட்டுக்கலாம். இது ஒரு அரை கப்பு போட்டுக்கலாம். இதையும் மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். அடிக்கும்போது இப்படி கெட்டியாக வந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இது பேஸ்ட் மாதிரி வரணும். இது இப்போ நெய் பத்தல, இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். வேறுங்க, இப்போ பேஸ்ட் மாதிரி ஆயிடுது. நெய்யும் சுகரையும் போட்டு அடித்தா இந்த மாதிரி பேஸ்டாட்டம் வந்துடுது. இது கோதுமை மாவில் போட்டுடலாம். நல்லா போட்டு கலந்துக்கலாம்.
வறுத்த தேங்காய் பாதாமெல்லாம் போட்டாச்சு. ஜாதிக்காய் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இது வந்து நான் 3 காயை தட்டி அரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒரு ஏர்டைட் பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தேங்காய் பால் காய்ச்சிறப்போம் நம்ம வெறும் பாலுக்கும் கூட வருங்க, சும்மா ஒரு சிட்டியை போட்டு குடிக்கலாம். எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இந்த இடியாப்பம் சந்தைக்கெல்லாம் தேங்காய் பால் வைக்கும்போது இந்த ஜாதிக்காய் பொடி போட்டுக்கலாம். லட்டு செய்யும் போதும் போட்டுக்கலாம். இப்படியே நாம் கலந்துக்கலாம். கலந்து இப்படியே உருட்டுனா உருண்டை வரணும். அப்படி நீங்கள் அந்த பக்கம் வரலினால் அப்புறம் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். வருங்க, இது உருண்டை பிடிக்கிறதுக்கு வரல, கொஞ்சம் பொடிஞ்சு போகுது. இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கலக்கலாம். இப்போ மறுபடி நெய் போட்டு நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா உருண்டை வருது. நீங்கள் நெய் பத்தலினாலும் மறுபடியும் நெய் ஊற்றிக்கலாம். இந்த உங்களுக்கு வேணுங்கிற சைஸ் உருண்டை பிடிச்சிக்கலாம். இது உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம்.
Tasty ஆன கோதுமை லட்டு ரெடி. இதே மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லன்னு சொல்லுங்கள்.